Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகும் முருங்கைக்கீரையும் சேர்த்து ஒரு சூப்பரான மொறு மொறு போண்டா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக செய்து கொடுங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். மொறு மொறுன்னு ரொம்ப எண்ணெயும் குடிக்காமல் ஒரு 10 நிமிஷத்தில் சுலபமாக செஞ்சிடலாம். தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த போண்டா தயார் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் எப்படி கேழ்வரகு மாவு தயார் பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாவை துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு துருகின கேரட் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கேரட் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவோட உப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்ட பிறகு எந்த அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்தோமோ அந்த அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட வேணாம். நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்க்கும்போது போண்டா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதாவது கேழ்வரகு இதில் பாதி அளவுக்கு நல்லா வெந்துடும். எண்ணெயில் ஜஸ்ட்டு கொஞ்சம் பொரித்து எடுக்க வேண்டியது தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு போண்டா போடுற பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக மட்டும் சேர்த்துடாதீங்க, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இந்த அளவுக்கு போண்டா பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா கையில் நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பெரிய உருண்டையாக பிடிச்சி எடுத்திங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரே அளவாக நான் எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்து வச்சிங்கன்னா சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் எல்லா போண்டாவையும் போட்டு எடுத்துடலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு 13 போண்டா அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துருக்கோம். இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு நம்ம போண்டா போட ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சா நல்லா செக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போண்டா போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 4 போண்டா போட்டிருக்கேன். கொஞ்சம் தெளிவாக தெரிய ஆரம்பித்த பிறகு இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போது போண்டா ஒரு பாதி அளவுக்கு நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை மறுபடியும் ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க.
திருப்பி விட்ட பிறகு மறுபடிக்கும் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். ஸ்டவ்வு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போண்டா ஆரம்பத்தில் ஒட்டின்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வெந்த பிறகு இது தானாகவே பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், இது நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பித்து இது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை வெளியே எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூடாக சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த போண்டா அரிசி மாவு, கடலை மாவு எதுவுமே சேர்க்காம வெறும் ராகி மாவும் முருங்கைக்கீரையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு மொறு மொறுன்னு இருக்கும். தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். மற்ற போண்டாக்களையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா மொறு மொறுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா நிறம் மாறி வந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஆரம்பத்தில் ஒட்டி வரும். திருப்பி விட்ட பிறகு தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி மற்ற போண்டாக்களையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை போட்டு எடுத்த பிறகு நல்லா 1 மணி நேரத்துக்கு நல்லாவே மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா போண்டாக்களையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. ரொம்பவே சுவையான ராகி போண்டா 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் கேழ்வரகு அடை பிடிக்காதவங்க குழந்தைங்களுக்கு இதே போல் செய்து கொடுத்து பாருங்கள். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ராகி லட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். ராகி கூழும் எப்படி தயார் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் எண்டு ஸ்க்ரீன்லேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க.